Super singer 10ல் பாதி பேர் வந்து நம்ம சாய் பல்லவி கூட ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணிட்டு வராங்க. என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாய் பல்லவியோட சிஸ்டர் மேரேஜ் நடந்திருக்குங்க. பூஜா அவங்க கோத்தகிரியில் தான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாய் பல்லவி கோத்தகிரியில் தான் பிறந்திருக்காங்க. அவங்க என்ன தான் MBBS முடிச்சிருந்தாலும் ஆக்டர்ஸ் அண்ட் டான்ஸர், டான்ஸிங்க்கு தாங்க பயங்கரமான ஃபேன்ஸு. ஸோ அவங்க இந்த கல்யாணத்துலேயும் பாட்டு பாடி ஆடியிருக்காங்க. நம்ம பாட்டு பாடினது நம்ம john Jerome, jeevitha, Vignesh, Santhosh இவங்க எல்லாருமே அந்த சூப்பர் சிங்கர் டீம் என்டையர் டீமே பாதி பேர் போயிருந்திருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பாட்டு பாடுறாங்க. அண்ட் நம்ம சாய் பல்லவி டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ்க்கு ரொம்ப பேர் போனவங்க நம்ம, அதுவும் அந்த ரவுடி பேபி பாட்டிலெல்லாம் பயங்கரமாக கலக்கியிருப்பாங்க இல்லையா. இந்த கல்யாணத்துக்கு தான் நம்ம சூப்பர் சிங்கரான John Jerome, Jeevitha, Vignesh and மற்ற கண்டஸ்டன்ட் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள பாட்டு பாட வச்சு அவங்களும் என்ஜாய் பண்ணி சாய் பல்லவி மேம் கூட வந்து என்ஜாய் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. சாய் பல்லவி மேம் பார்த்திங்கன்னா ஒரு டாக்டருக்கு படிச்சிருந்தா, MBBS படிச்சிருந்தா கூட அவங்க ஆக்டிங் ஃபீல்ட்லேயும் டான்ஸ் ஃபீல்ட்லேயும் தான் பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட். ஸோ அவங்க டான்ஸிங்கில் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா அப்படின்ற ஷோவில் வந்து 2008 அவங்க விஜய் டிவியில் வந்தாங்க. அடுத்து அதுக்கப்புறம் இன்னொரு டான்ஸ் ஷோலையும் தோத்துட்டாங்க. அப்போது அங்கே இருந்த ஜட்ஜ் ஒருத்தவங்க சொன்னது தான், உங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து ஏதோ வெயிட் பண்ணது பெருசாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தலை குனிஞ்சு அழுதுட்டு இருந்திருப்பாங்க. அந்த ஒரு மொமெண்ட் வந்து அடுத்து இவங்க ஆக்ட்ரஸாக நிறைய அவார்ட்ஸ் வாங்கும்போது அதை போட்டு காட்டும்போது பயங்கர பெருமை. உண்மையாலுமே அந்த இடத்தோட அவங்க ஸ்டாப் பண்ணியிருந்தா ஜஸ்ட் ஒரு டான்ஸர் மட்டுமே ஆயிருந்திருப்பாங்க. ஒரு பாப்புலரான ஆக்ட்ரஸ் கம் டான்ஸராக அவங்க வெளி உலகத்துக்கு தெரிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகவே இருந்திருக்கும். உண்மையாலுமே கடவுள் நமக்கு ஒரு விஷயம் கொடுக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் பெரிய விஷயமா நமக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றதுக்கு நம்ம சாய் பல்லவி ஒரு ஒன் ஆஃப் the inspiration தான் நமக்கு. சொந்த ஊரான கோத்தகிரியில் தான் வந்து அவங்களுடைய சிஸ்டர் மேரேஜ் நடந்திருக்கு. இதில் தான் வந்து இவங்கெல்லாம் கலந்து பயங்கரமாக ஆட்டம் போட்டு டான்ஸ் ஆடி பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருந்திருக்காங்க. அங்கேருந்து வெளியிடப்பட்ட இந்த ஃபோட்டோஸ் தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் இதில் நம்ம ஜான் jeevitha பார்த்திங்கன்னா எங்கேயுமே இன்டர்நேஷ்னல் ட்ரிப் ஆகட்டும் வெளியூரில் அதிகமாக டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஜான் jeevitha தான் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போது நம்ம விக்னேஷும் வந்து சேர்ந்துக்கிட்டாரு. 2-3 ஷோஸில் பார்த்திங்கன்னா vignesh, john Jerome, jeevitha இவங்க 3 பேர் கூட்டணி மறுபடியும் தொடர்ந்து பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய ஜான் ஜெரோமா வேஷ்டி சட்டையிலே பார்த்துட்டோம் இல்லையா. இப்போ பார்த்திங்கன்னா coat suit பயங்கரமாக இருக்குது, அப்கிரேட் ஆகிருக்காரு, பார்க்கவே ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கார். அண்ட் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.